அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி சுவாலஜி மேஜருக்கு வந்து எப்படி படிக்க போகிறோம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது, ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி பல ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்கும். ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நம்ம கையில் வந்து இருக்கணும். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு வந்து ஒரு 10 யூனிட் இருக்கும். அந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாரக மந்திரமாக நமக்கு வந்து அப்டேட் இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால பிஜிடிஆர்பி சிலபஸை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்கக்கூடாது. சிலபஸ்க்குள்ளே இருந்து நம்ம வந்து படிக்கணும். அதான் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர் ஜிகே கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் இன்ட்ரோக்காக அண்ட் செல்ஃப் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து பார்க்கும்போது தான் வந்து நமக்கு வந்து மேஜர் கொஸ்டினை வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி சிலபஸ் சைக்காலஜியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அதையுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம வந்து நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னாலே வந்து மேக்ஸிமம் வந்து நம்மளால் ஓரளவு வந்து நல்லா படிக்க முடியும், ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். ஏன்னா சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்கணும் அவசியம் இல்லை. சிலபஸ்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து நல்லா படிக்க முடியும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 வரைக்கும் சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே நம்மளுடைய மைண்டில் வந்து இருக்கணும், படிக்கணும். அதான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து 6 to 12 வரைக்கும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10, 11, 12 இந்த வகுப்பில் இருக்கக்கூடிய சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்லா தெரியணும், அக்யூரேட்டாக இருக்கணும். அதே மாதிரி +1 புக் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிக்கு நிகரானது. அப்போ இந்த ரெண்டு புக்குமே வந்து நம்மளால் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் நிறைய பேர் கேட்குற கொஸ்டின், சார் நான் படிக்க போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் தான், ஸ்கூல் புக் வந்து எனக்கு வந்து தெரியணும், படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஸ்கூல் புக்கை படிக்கும்போது தான் வந்து அடிப்படை தகவல் என்னவோ அதை வந்து நம்மளால் வந்து படிக்க முடியும். அதனால ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜே வந்து இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா ஆஃப்டர் யூஜி பிஜிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேறு ஒரு எக்ஸாம் கூட ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு சிலர் மட்டும் இந்த TNPSC exam and PGTRB previous exam வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணியிருப்போம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அப்படி இல்லைன்னா ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம்.
அதனால அந்த நாலேஜ் இல்லாமல் இருக்கும். அதனால ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம படிக்கணும் அப்படின்னா யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் புக்கு தான் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் ஸ்கூல் புக்கை படிச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து ஓரளவு நமக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிடும். பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புக்கை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக்கை படிச்சிட்டோம் சார், நான் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஷுவராக வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ஏன்னா எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து படிக்க முடியும். ஆனால் யார் ஒருத்தரை வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்காங்களோ அவங்களால தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ண முடியும். அதனால ஸ்கூல் புக்கு டெஸ்ட் படித்தா மட்டும் போதாது, டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு சில யூனிட்லாம் சொல்லுதேன், அது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் வந்து கவர் ஆகுது. சிலபஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். லெவல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜியில் வந்து உயிர் உலகம், விலங்கு உலகம் இந்த ரெண்டு லெசனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜி லெசனில் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி திசு அளவிலான கூட்டமைப்பு, கட்டமைப்பு, அதே மாதிரி விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள், விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து கவர் ஆகும். இதையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல், சுவாசம், உடல் திரவங்கள் மற்றும் சுற்றோட்டம், இதை பற்றி நம்ம படிக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து எக்ஸாம் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இது எல்லாமே வந்து சுவாலஜி லெசனில் வந்து கவர் ஆகுது. ஆல்சோ சிலபஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கவர் ஆகுது. இது ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழிவு நீக்கம், விலங்குகளை வந்து எப்படி இருக்குது, மனிதர்கள்ட்ட வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கழிவு நீக்கம் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இடப்பெயர்ச்சி மற்றும் இயக்கம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் விலங்குகள் ரெண்டுமே கம்பேர் பண்ணி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நரம்பு கட்டுப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு, நம்ம ஹியூமனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரோ வந்து எப்படி இருக்குது, அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியதான் நரம்பு மற்றும் கட்டுப்பாடு ஒருங்கிணைப்பு. அதே மாதிரி வேதிய ஒருங்கிணைப்பு, வேதிய ஒருங்கிணைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது. அண்ட் அதனுடைய பேசிக் டேட்டாபேஸ் எல்லாமே வந்து இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேதிய ஒருங்கிணைப்பு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலங்கியலின் போக்குகள், இது வந்து ஜஸ்ட் நமக்கு என்னென்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், எக்ஸ்ட்ரா வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன மேட்ரு இருக்கோ அதை மட்டும் வந்து படித்தா மட்டும் போதுமானது தான். ஸோ ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கு, இதுலேயுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். +2 புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிஜி லெவலுக்கு வந்து நிகரானது +2 புக்கு. இதையுமே வந்து நம்மளால் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் சொல்கிற லெசனை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர்களின் இனப்பெருக்கம், மனித இனப்பெருக்கம், இனப்பெருக்க நலன், மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் மாறுபாடுகள், ஜெனடிக்ஸு, அதே மாதிரி மூலக்கூறு மரபியல், பரிணாமம், மனித நலன் மற்றும் நோய்கள், நோய் தடைக்காப்பியல், மனித நலனின் நுண்ணுயிரியல், உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள், உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம், உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 சுவாலஜி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. இதையுமே வந்து நம்மளால் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம கையில் இருக்கணும், ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து நம்ம மைண்டில் வந்து இருக்கணும், ஸ்கூல் புக் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். இதையெல்லாம் தாண்டி நம்ம படிக்கணும் அப்படின்னா syllabus wise UG PG reference book இதை வந்து நம்ம வந்து நல்லா டேக் ஓவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டே. அப்போ இந்த யூஜி பிஜி படிக்கும் அப்படின்னா யூஜி பிஜிக்கு சம்மந்தப்பட்டது அடிப்படை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா +1 +2 தான் வந்துருக்கு. அப்போ அந்த +1 +2 புக்கை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 புக்கில் வந்து மனித நலன் மற்றும் நோய்கள் இருக்குது. இந்த லெசனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th வந்து இருக்கும். 10th வந்து மேலோட்டமாக இருக்கும். 12th வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டெப்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியே. Syllabus, previous question, school book, school book test, இதையெல்லாம் முடிச்சிட்டோம், அந்த 4 இதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு ஒரு நல்லா கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸ்கூல் புக்கை தாண்டி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து படிக்க முடியும். அதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நிறைய பேர் கேட்கலாம், சார் இப்போ யூஜி பிஜிக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸை எடுத்துகிட்டு யூஜி பிஜி புக் இருக்குது அப்படின்னா அந்த புக்கோட கம்பேர் பண்ணி பாருங்கள். இப்போ உடல் நோய்கள், உடல் நலம் மற்றும் நோய்கள் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் வந்து யூஜியில் வந்து எங்கே கவர் ஆகுதோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பிஜியில் வந்து எங்கே கவர் ஆகுதோ அதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதை தாண்டி விக்கிபீடியா சோர்ஸ் இருக்குது அப்படின்னா அதையுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி. இது போக சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கல சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. படித்தா மட்டும் போதாது, படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்போனா தான் வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ண முடியும். படிக்கிறது எல்லாருமே படிக்கலாம். ஆனால் படித்ததை யார் டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வின்னர். அதனால் படிக்கிறது எல்லாமே ஓகே, ஆனால் டெஸ்ட் போட்டு பாருங்கள், அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் ரெண்டுமே இருக்குது. அதை கிளிக் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.